ஏ ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேகா. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம goundamani சார் அவங்கள பற்றி தாங்க. அதாவது சொல்லப்போனால் அவங்களோட மனைவி வந்து இன்றைக்கி காலையில் இறந்துட்டாங்க. அதுவும் மாரடைப்பால் அவங்க வந்து இறந்துட்டாங்க. ரொம்பவே இது வந்து வருந்தத்தக்க விஷயந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்பவே கவலையாக இருக்குது. goundamani சார் அவங்க வந்து அவங்கள பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ பெரிய வரலாறே இருக்குது. அவரை பற்றி சொல்லதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, நிறைய இருக்குங்க. அவங்கள பற்றி சிலதை மட்டும்தான் அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேங்க. அதாவது நக்கல் நையாண்டிக்கு பேர் பெற்றவர் தாங்க நம்ம goundamani சார். அவங்க அவங்க எங்கே பிறந்தாங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தாங்க பிறந்திருக்காங்க. அந்த கிராமத்தோட பேர் என்னன்னா வல்லகொண்டான்புரங்க. அது ஒரு சின்ன கிராமம் தாங்க. அங்கே தான் goundamani சார் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பிறந்திருக்காங்க. அவங்களோட அப்பா பேர் என்னென்னா கருப்பையா, அவங்க அம்மா பேர் வந்து அண்ணம்மாள். goundamani சார் அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு அக்கா தாங்க. goundamani க்கு வந்து என்ன சொல்லனா, அவங்களுக்கு சின்ன வயதுலேயே நாடகத்தில் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வம் இருந்ததுங்க. அந்த ஆர்வத்தோட பலன் தான் இன்னைக்கு நான் நகைச்சுவை நாயகனா நம்ம எல்லார் மனதிலையுமே இடம் பிடிச்சிருக்காருங்க. எப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசு அவருக்கு இருக்கும்போதே அவருக்கு ரொம்ப ஆர்வம் வந்துட்டு, நான் எப்படியாவது நாடகத்தில் நடிக்கணும், சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை வந்திருக்கு. அந்தோடனே அவங்க அக்கா என்ன பண்ணாங்கன்னா, சரி வா நான் உன்னை வந்து நாடக கம்பெனியில் சேர்த்து விடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க வந்து சேர்த்து விட்ருக்காங்க. அப்படி சேர்த்து விட்டோடனே சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஊர் கவுண்டன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து goundamani சார் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு goundamani சாருக்கு என்ன பேர்னா, அவரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன்க. இந்த ஊர் கவுண்டன் அப்படிங்கிற படத்தில் அவர் வந்து நடித்ததுனால, அதுவும் ரொம்ப அந்த கேரக்டர் வந்து அவருக்கு பேர் வாங்கி கொடுத்ததுனால அது வந்து அவருக்கு goundamani, பின்னால் அவரோட பேர் வந்து goundamani அப்படின்னு சொல்லிட்டே மாறிட்டுங்க. அவர் வந்து சின்ன பிள்ளையிலலாம் ரொம்பவே அமைதியாக இருப்பாராங்க, எதுவுமே பேச மாட்டாராம், ரொம்ப அமர்ந்த குணமாங்க. ஆனால் அவர் இப்போ எப்படி சொல்ல, ஒரு இருபத்தி ஆறு வயசுலேருந்து அவர் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க திரைத்துறையில். ஃபஸ்ட்டு அவர் வந்து சும்மா அவர் மட்டும் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் செந்தில் அவங்க கூட சேர்ந்து நிறைய நகைச்சுவை படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த கரகாட்டக்காரன் படத்தில் காமெடி சொல்லவே வேண்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பதினாறு வயது நிலை படத்தில் வந்து அவர் பேசக்கூடிய அந்த டைலாக் வந்து ரொம்பவே சூப்பராக இருங்க. அதெல்லாம் மக்கள் மனசில் ரொம்பவே ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. இப்படி சொல்லப்போனால் நிறைய படத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியன் படம், இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள். அதுக்கப்புறம் சர்வசுந்தரம் அப்படிங்கிற படத்தில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாகேஷ் கூட இவங்க வந்து நடிச்சிருக்காங்க முதல் திரைப்படம். அதுக்கப்புறம் தான் ராமன் எல்லாம் என் ராமனடி அந்த படத்துலேயும் சிவாஜி கூட சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாருங்க. இப்படி அவருக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடச்சி அவர் ஃபஸ்ட்டு ஒரு பத்து பன்னெண்டுக்கு மேற்பட்ட படங்கள் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. செந்தில் கூட சேர்ந்து நானூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே வந்து அவர் வந்து நடிச்சிருக்காருங்க. அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னு சொன்னால் நடிகர் சத்யராஜ் சார் அவங்க தாங்க. அவங்க கூட தான் எப்போதுமே அவங்களுடைய சுக துக்கங்களெல்லாம் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிடுவாங்கங்க. சொல்லப்போனால் அவங்களோட மனைவியோட பேர் வந்து சாந்திங்க. இவங்க வந்து goundamani என்ன பண்ணார்னா லவ் பண்ணி தாங்க மேரேஜ் பண்ணியிருக்காரு. ரொம்பவே அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்களாம். இவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைங்கங்க. ஒருத்தங்க பேர் செல்வி, இன்னொருத்தங்க பேர் வந்து சுமித்ராங்க. இந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்குமே மேரேஜ் ஆயிட்டுங்க. ஃபஸ்ட்டு பெண் குழந்தைக்கு மேரேஜ் நடக்கும்போது தான் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ண ஆரம்பித்தார் நடிகர் goundamani. ஷேர் பண்ண ஆரம்பித்தார். சொல்லப்போனால் தன்னோட குடும்பத்தை வந்து மீடியாக்குள்ளே காட்டாமே இருந்தாருங்க. மீடியா பக்கமே அவர் வந்து தன்னோட குடும்பத்தை காட்டலை. தன்னோட ஃபஸ்ட்டு பொண்ணு மேரேஜுக்கு தான் மீடியாக்குள்ளே தன்னோட குடும்பத்தை வந்து அவர் வந்து காட்ட ஆரம்பித்தாருங்க. அவங்களோட மனைவி வந்து ரொம்பவே அன்பாக இருப்பாங்களாம், ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்களாம். ஏன்னா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க இல்லையா, ரொம்பவே அவங்கள விட்டு பிரிஞ்சதே இல்லையாங்க. ரொம்பவே அட்டாச்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க, நான் இல்லைன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க, நம்ம ரெண்டு பொண்ணுக்குமே மேரேஜ் ஆகிட்டு நீங்கள் அவங்க வீட்டில் போய் இருக்க முடியாது, இல்லை அவங்களும் உங்களை வந்து வந்து பார்க்கவும் முடியாது, நான் இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்களாம். ஆனால் goundamani சார் என்ன சொல்லுவாங்களாம், அப்படிலாம் எந்த பிரச்சனையும் ஆகாது, நீ வந்து என் கூடவே தான் இருப்ப, உனக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு தான் சொல்லுவாராங்க. ஆனால் என்ன செய்ய, அவரோட நிலமை இப்போ இப்படி ஆயிட்டுங்கும்போது ரொம்பவே வருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தாங்க இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாகவே அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு இப்படி தான் அவங்க போயிட்டே இருந்திருக்காங்க. நேற்றுக்கும் அதே மாதிரி தாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்து அவங்க படுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க சொன்னாங்களாம், நாங்கள் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் எப்படிங்க வாழ்வீங்க, என்ன என்னைய பிரிஞ்சு எப்படிங்க இருங்க, சப்போஸ் நான் இறந்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளெல்லாம் அவங்க வந்து எழுப்பியிருக்காங்கங்க. ஆனால் அப்போவும் goundamani சார் வந்து இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு நினைக்கல. எப்போதும் மாதிரி நார்மலாக நம்மளோட மனைவி வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுதா அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டாங்கங்க. அப்படி நினச்சாலும் அவர் சரி எதுவும் சும்மா ஏதோ ஒரு கவலையில் தன்னோட மனைவி சொல்லுதா அவளுக்கு ஆறுதலாக இருப்போன்னு சொல்லி அப்படிலாம் எதுவுமே ஆகுமா ஆகாது, நீ வந்து என் கடைசி வரைக்கும் என் கூட தாம்மா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தூங்கிட்டாருங்க. எப்படி இருக்கும்போது அவர் எப்படி சொல்ல, அவங்களோட மனைவி வந்து தூக்கத்திலே இறந்துட்டாங்க.
அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே ஏற்றுக்க முடியலை. எப்படி சொல்ல, மனதளவிலையும் சரி உடல் அளவிலும் சரி தன்னோட மனைவி இல்லாத துக்கத்தை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியலைங்க. ரொம்பவே தவங்கிட்டாரு. ரொம்ப சத்யராஜ் சார் வந்து அவர் வந்து பார்க்கையும் அவருக்கு ரொம்பவே வாயிலேருந்து வார்த்தைகளே வரல. இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தாங்க ஹாஸ்பிட்டலில் நடந்த விஷயங்கள், அவருக்கு அவங்க மனைவிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து சத்யராஜ் கூட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் என்னென்னா, அவங்களோட மனைவி வந்து அவங்களோட மனைவி வயது கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு வயசு ஆகுதுங்க. இப்போ இவங்களோட உடம்ப வந்து ம பொதுமக்களோட அஞ்சலிக்காங்க சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அவங்க goundamani சார் அவங்க வீட்டில் வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காங்க அவங்களோட உடம்ப வந்து வச்சுருக்காங்கங்க. ரொம்பவே சோகமாக தாங்க இருக்குது. இந்த இழப்பு வந்து யாராலையுமே சரி செய்ய முடியாது. ஏன்னா நான் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வந்து எப்படி வாழ்வீங்க, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி தான் அடுத்தடுத்து அவங்க வந்து வார்த்தைகளை வந்து goundamani சார் அவங்கக்கிட்ட சொல்லிக்கொண்டே இருப்பாங்களாங்க. சொல்லப்போனால் எப்படி சொல்ல, goundamani சார் வந்து ரொம்பவே சாந்தம் குணம் படைத்தவங்க தாங்க. அதாங்க மீடியா கிட்ட தன்னோட குடும்பத்தை அவர் வந்து காட்டிக்கவே இல்லை. எப்போதுமே அவர் வந்து ஒரு ஹீரோ வாராரு அப்படின்னா, ஓ goundamani சார் வாராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தில் பொதுமக்கள் சொல்ல ஆரம்பித்தா அவர் என்ன சொல்வாருன்னா, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுங்க நான் இல்லைங்க, நானும் உங்களை மாதிரி மனிதன் தான், அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து பெருசாக எடுக்கக்கூடாது, சாதாரண மனிதன் தான் நானும் அப்படின்னு சொல்லுவாராங்க. ரொம்ப பெருசாகவே தன்னை பற்றி உயர்த்தி காட்டிக்கிட்டே மாட்டாராங்க. அவர் வந்து நிறைய படத்தில் நடிச்சிருக்காருங்க. சொல்லப்போனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே அவர் வந்து படம் நடிச்சிட்டு தான் இருந்தார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிடுவார். அவருக்கு வந்து ரொம்ப ஆடம்பர வாழ்க்கை இதெல்லாம் பிடிக்காதாங்க. ஆனாலும் பத்துக்கும் மேற்பட்ட கார் வச்சுருக்காரு. அப்புறம் அவர்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாராங்க. என்ன இப்போ மனைவியோட ஏக்கத்தை வந்து பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஏக்கத்தை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஓகேங்க, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.